தினை துணை நன்றி செய்யினும் பனை துணையாய் கொள்வர் பயன் தெரிவார். நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் தொடக்க விழாவில் கலந்து சிறப்பிக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், யாழ்ப்பாண தமிழ்ச் சங்கத்தினர், பெற்றோர், மாணவ மாணவிகள் ஒவ்வொருவருக்கும் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் விழாக்குழு சார்பில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். இன்றைய இவ்வரங்க நிகழ்வில் கலந்து சிறப்பித்து ஆசியுரை வழங்கிய யாழ் ஆயர் JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை இந்த வேளையிலே தெரிவித்து நிற்கின்றேன். இந்நிகழ்வை தலைமையேற்று தலைமையுரை ஆற்றிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக உயர் பட்டப்படிப்புகளின் பீடாதிபதியும் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கத்தின் தலைவருமாகிய பேராசிரியர் தி வேல்நம்பி சார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து நிற்கின்றோம். இந்நிகழ்வுக்கு வாழ்த்துரை வழங்கிய யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் ஆனா சண்முகதாஸ் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இவ்வரங்கில் சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழக வாழ்நாள் பேராசிரியர் ஞாவண்ணா பிளேந்திரன் அடிகளாருக்கும் எங்களுடைய நன்றிகள். வரவேற்புரையை வழங்கிய அச்சுவேலி புனித திரேசால் மகளிர் கல்லூரி அதிபர் அருட்சகோதரி மேரி ஜெயமலர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். இவ்வரங்கில் தமிழ்த்தாய் வாழ்த்திசைத்த யாழ் புனித மரியன்னை பேராலய பாடகர்களுக்கும் வரவேற்பு நடனத்தை ஆற்றுகை செய்த அச்சுவேலி புனித திரேசால் கல்லூரி மாணவிகளுக்கும் இன்னுமொரு நடனத்தை ஆற்றுகை செய்ய இருக்கின்ற இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய மாணவிகளுக்கும் எம் நன்றிகளை தெரிவித்து நிற்கின்றோம். இந்நிகழ்வுகளையெல்லாம் அழகாக தொகுத்து வழங்கிய ஆசிரிய ஆலோசகரும் திருமறை கலாமன்றத்தின் பிரதி இயக்குனருமாகிய திருவாளர் ஜான்சன் ராஜ்குமார் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள். மேலும் கலாசார பவனியில் கலந்து தமது அளிக்கைகளால் இவ்விழாவை அலங்கரித்த யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி, இளவாலை புனித கென்றியரசர் கல்லூரி, இளவாலை திருக்குடும்ப கன்னியர்மட மகாவித்தியாலயம், யாழ் திருக்குடும்ப கன்னியர்மட தேசிய பாடசாலை, மானிப்பாய் புனித அன்னாள் பாடசாலை, அச்சுவேலி மத்திய மகா வித்தியாலயம், புனித திரேசாள் மகளிர் கல்லூரி அச்சுவேலி, யாழ்ப்பாணம் ஓஎல்ஆர் மகா வித்தியாலயம் ஆகியவற்றின் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிற்கின்றோம். இன்னும் கலாசார பவனியிலே கலந்து தமது அளிக்கைகளால் மெருகூட்டிய நாதஸ்வர இசைக்குழுவினர், வட்டுக்கோட்டை குதிரையாட்ட குழுவினர், கோப்பாய் உரும்பிராய் பங்கு மக்கள், பங்கு தந்தையர்களுக்கு எங்களுடைய நன்றியை கூறி நிற்கின்றோம். இன்றைய நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் அடிகளார் வளர்ந்த இம்மண்ணில் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் பெருவிழா நிகழ்வில் தொடக்க நிகழ்வை கொண்டாட பங்களித்த அச்சுவேலி மக்களுக்கும் பங்கு தந்தைக்கும் புனித திரேசாள் மகளிர் கல்லூரி சமூகத்திற்கும் புனித திரேசாள் மக கன்னியர் மட அருட்சகோதரிகளுக்கும் எம் நன்றிகள் உரித்தாகுக. இந்நிகழ்வின் உபசரணைகளை சிற்றுண்டிகளை எங்களுக்கு வழங்கி அணி செய்த புனித சூசையப்பர் அருட்பணி சபையினருக்கும் அச்சுவேலி புனித சூசையப்பர் அருட்பணி சபையினருக்கும் அச்சுவேலி மக்களுக்கும் புனித சூசையப்பர் பங்கு தந்தைக்கும் எங்களுடைய நன்றியை இந்த வேளையிலே விசேட விதமாக தெரிவித்து நிற்கின்றோம். மேலும் இந்நிகழ்வு சிறக்க முழுமூச்சாக உழைத்த விழாக்குழு இணைத் தலைவர் அருட்பணி ஜெரோ செல்வநாயகம் மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.